ஹலோ வணக்கங்க. பாருங்கள், நிலக்கடலை பொரியல். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு துருவி வச்சுருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை. பாருங்கள், குக்கரில் வந்து நிலக்கடலையை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், சட்டியில் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் போட்டுட்டு அடுத்தது பச்சை மிளகா. நல்லா பச்சை மிளகா நல்லா ட்ரை ஆகி வரந்தண்ணியும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நிலக்கடலைக்கு வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், தேவையே எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இதுலேயே இந்த இஞ்சி பூண்டு வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் வெளியே போட்டுடலாங்க. கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இதில் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா பாருங்க, சிக்கன் மசாலா கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுங்க. அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு, பாருங்க. ஏன்னா தீ வந்து சிம்மில் வச்சாதாங்க அது கருகாது, இல்லைன்னா கருகி போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், நிலக்கடலையை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறத வந்து எடுத்து இதில் கொட்டிடலாம். அடுத்தது தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் கொட்டிடலாம்.
அவ்வளோதாங்க, நிலக்கடல் பொரியல் ரெடிங்க. இது வந்து நாங்கள் காலையில் வந்து கவுனி அரிசி கஞ்சி வச்சுருக்கோம். கருப்பு அரிசியில் வந்து கஞ்சி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் இந்த கடலக்கொட்டை பொரியல், நிலக்கடலை பொரியல் வந்து கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கோங்க. Thank you.